KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்திலே, எம்.ஜி.ஆர் நடித்த படத்திலே இந்த பாடலை பதிவு பண்ணினால் சென்சார் போர்டு ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா என்ற நடந்த விவாதத்திலும் அதன் பேரில் ஒரு வரிகள் மாற்றப்பட்டதையும், ஆனால் எழுதிய கவிஞர் அந்த எம்.ஜி.ஆர் சொன்ன அந்த வரிகளை எழுதாமல் சென்சார் போர்டு நீக்கிவிடுமோ என்று எம்.ஜி.ஆர் ஐயப்பட்ட அந்த வரிகளையே எழுதி பாடல் பதிவு செய்ததையும் அதனால் எம்.ஜி.ஆருக்கு வந்த கோபத்தையும் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை எழுதிய கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற ஒரு படம் எம்.ஜி.ஆர் கடைசியாக நடித்த வெளிவந்த படம். அந்த படத்திலே ஒரு பாடலை எம்.ஜி.ஆர் முத்துலிங்கத்திற்கு எழுதச் சொல்ல அவர் அந்த பாடலை எழுதுகிறார். வீரமகன் போராட வெற்றி மகன் பூச்சூட மானம் ஒரு வாழ்வாக வாழ்வு நதி தேனாக முன்னேறுவோம் நம் நாட்டையே முன்னேற்றுவோம். இந்த மாதிரி இந்த வரிகள் கொண்ட இந்த பாடல். இதில் என்ன படம், அந்த தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றே தான் எங்கள் செல்வன் வந்து கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் இயக்கங்களை தியாகங்களை ஏற்றிட வேண்டும் அப்படிங்கிற இந்த வரி வரும்போது இதை சென்சார் போர்டு ஏற்றுக்கொள்ளுவாங்களா அப்படின்னு எம்.ஜி.ஆர் ஐயப்பட்டு சந்தேகப்பட்டிருக்காரு. அதனால் முத்துலிங்கங்கிட்ட ஒரு வேளை இது எல்லாம் பாடல் பதிவு பண்ணி சென்சார் போர்டுக்கிட்ட போய் ஏற்றுக்கிறலன்னு சொன்னால் அப்போ பிரச்சனை ஆகிரும், அதனால் இதுக்கு வேறு ஒரு வரி போடலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன வரி போடலாம் அப்படின்னா, பாண்டிய மன்னனாக எம்.ஜி.ஆர் நடிக்கின்ற காரணத்தால் கோட்டையிலே மீன்கொடி பறந்திட வேண்டும் அப்படின்னு போடுவோம்னு சொல்லும்போது, ஆனால் மீன்கொடிங்கிறத மகரக்கொடின்னு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நீங்கள் மகரக்கொடின்னு போடுங்க, ரெண்டு எழுதுங்க, அதாவது கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும் அப்படின்னு எழுதுங்க, கோட்டையிலே மகரக்கொடி பறந்திட வேண்டும் அப்படின்னு எழுதுங்க, ரெண்டையும் பதிவு பண்ணுவோம், எது சென்சாரை ஏற்றுக்கிறதோ அதை நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் முத்துலிங்கம் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மகரக்கொடிங்கிறத எழுதாமல் கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும் அப்படிங்கிற வரியை மட்டும் எழுதி பாடல் பதிவு பண்ணி போயிடுச்சு. மைசூரில் படப்பிடிப்பு நடக்குது, எம்.ஜி.ஆர் கிட்ட போய் காமிக்கிறாங்க. பார்த்துட்டு, என்னையா நான் என்ன சொன்னேன் முத்துலிங்கங்கிட்ட, நாளைக்கு சென்சார் ஏற்றுக்கலைன்னா இது என்ன பண்ணுறது, நான் ரெண்டு வரிகளை எழுதி நான் பதிவு பண்ண சொன்னேனே, அவர் இந்த ஒரு கோட்டையில் நமது கொடின்னு மட்டும் போட்டிருக்காரு, நாளைக்கு சென்சார் ஏற்றுக்கல என்ன செய்யறது, உடனே முத்துலிங்கத்தை என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. படப்பிடிப்புலேருந்து எம்.ஜி.ஆர் இங்கே சென்னைக்கு வந்ததற்கு பிறகு முத்துலிங்கம் நேராக மாம்பழம் வீட்டிலே போய் அந்த ஆற்காடு முதல் தெருவில் இன்றைக்கு நினைவில்லமாக இருக்கின்ற அந்த வீட்டில் போய் பார்க்க போகிறாரு. மாடியில் தான் எம்.ஜி.ஆர் இருக்கார். கீழேருந்து இன்டர்காமில் பேசினாராம், என்ன முத்துலிங்கம் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, மைசூரில் நான் அதை கொடுத்து பாடல் பதிவை கொடுத்துட்டு நான் நேராக சென்னைக்கு வந்தேன். வந்த உடனே நான் சென்சார் அதிகாரியை போய் பார்த்தேன். அவரை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வரி எழுதியிருக்கேன், நான் பாடலாசிரியர் அப்படிங்கிற முறையில் நான் கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு வரியை எழுதியிருக்கேன், இதை நீங்கள் அனுமதிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை யார் பாடுறதுன்னா எம்ஜிஆர் பாடுறாருன்னு சொன்ன உடனே, எம்ஜிஆர் தானே பாடுறாரு, பாடட்டுமே, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணே, அதனால தான் நான் அந்த வரியை வச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆருக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. அப்புறம் பக்கத்தில் பின்னாடி சங்கர் என்ற இயக்குனர்கிட்ட சொன்னாராம், இந்த வரிகளை நான் சென்சார் போர்டிலே இதெல்லாம் ஏற்றுக்கொள்வார்களா என்று சொல்லி ஒரு பாடலாசிரியரே போய் கேட்டு இந்த படத்திற்காக இவ்வளவு தூரம் பாடுபட்டிருக்கிறார், அவர்தான் என்னுடைய இனிய நண்பர் என்று எடுத்து சொன்னதாக இங்கே அவர் சொல்லியிருக்கிறார். இந்த பாடல் தான் அதை 77 தேர்தலிலே இது அதிமுகவினுடைய கொள்கை பாடலாக, வாக்கு கேட்கும் பாடலாக தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் போடப்பட்டது. இது ஒரு தேர்தல் பிரச்சார பாடலாகவே மாறிவிட்டது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.